கரூரில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் திறந்த ஜீப்பில் வீதி வீதியாக சென்று அரசின் திட்டங்களை கூறியும் தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்த சொல்லி வாக்குகளை சேகரித்து வருகிறார். கரூர் மாவட்டம் அதிமுக செயலாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான எம்.ஆர்.விஜயபாஸ்கர் கரூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். அவர் இன்று காலையில் கரூர் நகராட்சிக்குட்பட்ட வெங்கமேடு பகுதியில் திறந்தவெளி ஜீப்பில் வீதி வீதியாக சென்று வாக்குகளை சந்தித்து இரட்டை இலைக்கு வாக்குகளை சேகரித்து வருகிறார். வாக்கு சேகரிக்க வரும் வேட்பாளருக்கு பட்டாசுகள் வெடித்தும் மாலை பொன்னாடை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் வரவேற்பு அளித்தனர். அப்பொழுது பேசிய எம்.ஆர்.விஜயபாஸ்கர் அதிமுக சார்பில் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள வாக்குறுதிகள் குறித்து எடுத்துரைத்தார். கொரோனா காலகட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டதால் தான் தற்பொழுது கொரோனா கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளாக சிறப்பான திட்டங்களை செய்ததால் தான் இப்பொழுது எந்தவித எதிர்ப்பா எதிர்ப்பும் இல்லாமல் மக்களிடம் ஓட்டு கேட்க முடிகிறது. திமுக ஆட்சிக்கு வந்தால் கட்ட பஞ்சாயத்து செய்வார்கள். தமிழக முதல்வரின் தாயார் பற்றி அநாகரிகமாக பேசும் திமுகவினர் இன்னும் ஆட்சிக்கு தமிழக பெண்கள் நிலை என்னவாகும் என்ற அவர் இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள் என்றார்.
சொல்லிட்டாங்க. எல்லாம் செய்யக்கூடிய அரசு அம்மாவுடைய அரசு. நீங்க இன்னொன்னு சிந்திச்சு பார்க்கணும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஆட்சியில் இருந்தாங்க, கரண்ட் இருந்ததான்னு மட்டும் நீங்க சிந்திங்க. உங்களுக்கு தான் தெரியாத சிரமம் என்னன்னு. பன்னெண்டு மணி நேரம் கரண்டே இருக்காது. ஆனா இன்னைக்கு கரண்ட் கட்டே கிடையாது. கரண்ட் கட்டு கிடையாது மட்டுமல்ல, மாதம் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நூறு யூனிட் விலையில்லா மின்சாரத்தை கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. அது கண்ணுக்கு தெரியாத நமக்கு சேவிங்ஸ். ரீடிங் எடுக்கிறாங்க, இருநூறு யூனிட் ஓடி இருந்ததுன்னா நூறை கழிச்சு நூறு போடுறாங்க. அதனால நூறு யூனிட் மின்சாரம் கொடுக்கிற அரசு அம்மாவுடைய அரசு தான். இது வரைக்கும் எங்கேயும் கிடையாது. எல்லா திட்டத்தையும் கொடுத்துருக்குறோம். விவசாயிகளுக்கான திட்டம், குடிமராமத்து திட்டம், வாய்க்கால் ஏரிகள்லாம் குளங்கள்லாம் தூர்வாரி இருக்கிறோம். சாலை வசதிகள்லாம் சரியா செஞ்சு கொடுத்துருக்குறோம். கரூர் நகருடைய குடிநீர் பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. ரோடு போட்டிருக்கிறோம். இப்போ கூட இன்னும் ஐம்பது கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறோம். எலெக்ஷன் வந்துருச்சு. எலெக்ஷனுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா எல்லா ரோடும் போட்டு கொடுத்துருவோம். எல்லா ரோடும் போட்டு கொடுத்துருவோம். நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். பசுதிபாளையம், குளத்துப்பாளையம், குகவெளி பாலம் மக்களுக்கான பாலமாக ஓபன் பண்ணிக்கிறோம். Bypass to junction, bypass to junction அந்த ரோடு, அம்மா சாலை ரோடு, நாற்பது அடி ரோடு, அம்மா சாலை ரோடு பாதி முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. கேஸ் போட்டுட்டே இருக்காங்க. முடியுது. இன்னும் ஏழு கேஸ் போட்டாங்க, நாலு கேஸ் முடிச்சுட்டு இன்னும் மூணு கேஸ் முடிய போகுது. அதையும் முடிச்சுட்டா இன்னைக்கு இந்த ஏரியாவில் நெரிசல் குறையும், போக்குவரத்து நெரிசல் குறையும். அதே மாதிரி குடிநீர் அஞ்சு வருஷம் போனது, அஞ்சு வருஷம் ஒருத்தர் மந்திரியா இருந்தார். குடிநீரை முழுமைப்படுத்தவே இல்லை. ராமானுஜன் நகர் டேங்கு வெறும் கால் தான் நின்னுது. குளத்துப்பாளையம் டேங்கு அதே மாதிரி தான் நின்னுது. பிபிஜி நகர் டேங்க் கட்டுறதுக்கு இடமே கிடையாது. திருக்காமலி உள்ள டேங்க் கட்டுறதுக்கு இடம் கிடையாது. கச்சேரி பிள்ளைவர்கள்ட்ட ஏழு வருஷமா டேங்கை பறிச்சு போட்டு அப்படியே கிடந்து. இதெல்லாம் வந்து சர்வீஸே வாங்கல, கல் கட்டளையில சர்வீஸ் வாங்கல, எல்லாம் பாதி பாதியா விட்டுட்டு போயிட்டாங்க. அஞ்சு வருஷம் மந்திரியா இருந்தவர் அவர் சொல்றாரு, இப்ப இவர் அஞ்சு வருஷம் என்ன பண்ணாருன்னு. பல சிக்கல்களுக்கு இடையில எல்லாம் பேசி இன்னைக்கு குடிநீர் பிரச்சனையை முழுமைப்படுத்தி கொடுத்துருக்காரு. குடிநீர் பிரச்சனை நமக்கு பெரிய பிரச்சனை. அது மட்டும் இல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் நம்முடைய மெடிக்கல் காலேஜ் கொடுத்தாங்க. அதுக்கு நிதி பத்தாததுக்கு முதல முதலமைச்சர் கொடுத்து பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்துருக்கிறோம். சரிங்களா? அது இல்லாம கரூர் நகர் பூரா என்னுடைய ரோடு சேஃப்டி சாலை பாதுகாப்பு நிதியில எல்லாமே எல்இடி லைட் போட்டு போட்டிருக்கிறோம். மக்களுக்கு தேவையான அடிப்படை எல்லாம் செஞ்சிருக்கிறோம்மா. மறந்துடாதீங்க. திமுக ஆட்சிக்கு வர்றாங்க. தி திமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கட்ட பஞ்சாயத்து ரவுடிஸ் தான் இருக்கும். நல்லா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க, இப்பவே அராஜகம் ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால திமுக ஆட்சிக்கு வந்தா நாடு தாங்காதுமா, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ராசா பேசியிருக்கார் பாருங்க, முதலமைச்சரையும் அவங்க அம்மாவை பத்தி எவ்வளவு கேவலமா ஒரு மோசமா நினைச்சு கூட பார்க்க முடியாத வார்த்தைகளை யூஸ் பண்றாரு. அதனால படிச்சவர், மத்திய மந்திரியா இருந்தவர், என்ன பேசுறோம்னு தெரியாம பேசுறாரு. இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும்னு நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடணும். சரிங்களா? முதலமைச்சரா இருக்கிறவருக்கு அப்படின்னா சாமானிய மக்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துங்க. போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோல் பூரா அவங்க எடுத்துக்குவாங்க. நியாயம் கிடைக்காத ஏழைகளுக்கெல்லாம் நிலத்தை அடிச்சு புடிங்கிட்டு போயிடுவான். புரியுதா? வீட்டை பூட்டிட்டு ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா திமுக காரன் குடியேறிடுவான் பாத்துக்குங்க. இதுதான் நடக்கும், உண்மை. இது இதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்பவே ராஜா மண்டா நம்ம ஊர்ல ஒருத்தர் இருக்கார், நம்ம கிட்ட இருந்து பதவியெல்லாம் அனுபவிச்சுட்டு போயிட்டு அங்க போய் இருந்துகிட்டு அவர் சொல்றாருங்க, பதினோரு மணிக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவார், பதினொன்னு அஞ்சுக்கு நீங்க மணல் ஓட்டலாம், மணல் அள்ளலாம், எவனும் கேட்க முடியாது, கேட்டா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி அங்க இருக்க மாட்டான்னா என்ன அது ஹிட்லர் ஆட்சியா நடக்குதுங்க? மணல் வந்து அரசாங்க சொத்து, சும்மா நினைச்சோன்னா அள்ளிட்டு போக முடியாது. இந்த ஆள் தான் சொல்றாரு, கேஸும் கொடுக்குறாரு, வண்டிக்காரங்களை தூண்டி விடுறாரு. எப்படி மந்திரி தான் உடமானிக்கிறார், என்னையும் தூண்டி விடுறாரு, எனக்கு தூண்டி விடுறாரு. எனக்கு எகென்ஸ்டா என்னென்ன பண்ணணுமோ எல்லா வேலையும் பண்ணி எப்படியாவது ஜெயிச்சலாம்னு பார்க்குற பொய் பேசுறதா வேலையா. எங்க குகைவழி பாலம் இப்ப நான் வந்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்தேன், அவர் கொண்டு வந்தாராம். பைபாஸ் இருந்து ஜங்ஷன் வரைக்கும், பைபாஸ் இருந்து ஜங்ஷன் வரைக்கும் முப்பத்தி ஏழு பேருக்கு இடம் வாங்கினேன். ரெண்டு வருஷம் ஒரு கமிட்டி போட்டு, கமிட்டியில் நிக்கிற இருக்கிறவங்க கீழே இருக்கிறாங்க. பேங்க் நடராஜன், நம்ம பரமேஸ்வரி முத்துசாமி மாமா, அட்லஸ் நாச்சிமுத்து எல்லாத்தையும் போட்டு அவங்க கை காசு செலவு பண்ணி இடத்த வாங்கி கொடுத்து நாற்பது அகலத்தில் ரோடு போடுறான். இவரு கொண்டாந்தாரான். என்ன கணக்குன்னு தெரியல. பொய்யை மட்டுமே பேசணும் முடிவு பண்ணிட்டானு. இது பொய்யை தவிர எதுவும் கிடையாது. அவர் டோக்கன் பார்த்தீங்க, அரவக்குறிச்சி ஆர்கே நகர டோக்கன் கொடுத்தாரு. அவ்வளவுதான், உள்ள அந்த எம்எல்ஏ உள்ளே போக முடியல. அரவக்குறிச்சியில டோக்கன் கொடுத்தார், மூணு சென்ட் நிலம் கொடுக்குறேன், ஓட்டு போட்டா ரெண்டாயிரம் நோட்டை ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தார். தர்றோம்னு கொடுக்கணுமில்ல, ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு அரை சென்ட் நிலம் கொடுத்தோம்னு சொல்லுங்க பார்க்கலாம். கூட அந்த எம்பி சேர்ந்து சொல்லுது அன்னைக்கு, என் நிலம் இருக்குது எனக்கு தர்றேன் அப்படின்னு. இவரு இடம் எங்கேயாவது வாங்கிட்டு சொல்லுங்க, எவ்வளவு அமௌண்ட்டை மட்டும் சொல்லுங்க கொடுத்துட்றோம்னாரு. வீடியோ இருக்குது எல்லாம். இதே ஸ்டாலின் தான் கரூர்ல குளித்தலையில வந்து பேசு பேசுன்னு பேசுறாரு இவரை. இது ஊர்ல ஒரு அமைச்சர் இருக்காரு, அவர் எல்லாத்துலயும் ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஆள் கடத்துறாரு. குளத்து பழத்துல ஒரு கோகுல்ங்கிறவரை கடத்தி அவங்க சொத்தை எழுதி வாங்கிட்டாங்க, கேஸ் இருக்குது. இல்லை ஆள் கடத்துறாரு, டிக்கெட் மிஷின் வாங்கினதுல ஊழல் பண்ணியிருக்காருன்னு ஸ்டாலின் தான் பேசினார். கனிமொழி அம்மா கரூர்ல பேசினாங்க. இந்த ஊர்ல போக்குவரத்துறை அமைச்சர் இருக்காரு, பஸ்ஸில் டாப் இருக்காது, டயர் இருக்காது, நடந்து போனால் பலகை இருக்காது, கீழே விழுந்துற மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட வந்த உடனே புனிதவதி புனிதன் ஆயிட்டாரா? இல்லை கேட்குறேன், இன்னைக்கு உங்க கட்சிக்கு வந்த உடனே எல்லாம் யோகியன் ஆயிட்டாங்களா? ஊழலை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு ஸ்டாலின். ஊழலை பத்தி பேசுறது திமுக காரனுக்கு எந்த யோகியதும் கிடையாது. ஊழலுக்கான பிறப்பிடமே திமுக தான். மத்தியில காங்கிரஸ் காணாம போனது காரணம் என்ன தெரியுங்களா? ஸ்பெக்ட்ரம் ஊழல். அதை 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 கண்டுபிடிச்சது, காத்துல கூட ஊழல் பண்ண கண்டுபிடிச்சது ராசா தான். நல்லா நீங்க மறந்துடாதீங்கம்மா. திமுகவில் கருணாநிதி முதலமைச்சர், இப்ப மக முதலமைச்சராக துடிக்கிறார். அடுத்தது பேரனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாச்சு. அடுத்தது கொள்ளு பேரன், வயசு கம்மி இல்லைன்னா அதுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க. வயசு கம்மியா போச்சு. இன்ப நிதி எல்லாமே நிதி தான். கருணாநிதி, உதயநிதி, இன்ப நிதி, அறிவு நிதி, எல்லாம் நிதி தான். அவங்க பேர்லயே நிதி வச்சிருப்பானு, பங்கு பிரிச்சுக்குவாங்க நாட்டை. அந்த காலத்துல சேர சோழ பாண்டியன் தான் நாட்டை பிரிச்சு ஆண்டாங்க, அது மக்களுக்காக. இப்ப என்ன தெரியுமா, madurai மண்டலம் அழகிரிக்கு இப்ப இருந்தாலும் ஒதுக்கிட்டாங்க. மேற்கு மண்டலம் மு க தமிழரசு, chennai மண்டலம் நம்ம சுடலை இவரு ஸ்டாலினை, டெல்லி ஆள்றதுக்கு அம்மா கனிமொழி. இதுதாங்க நடைமுறை. இதெல்லாம் எந்த ஊர்லயா இருக்கா? அஞ்சு வருஷம் திமுக ஆட்சியில் இருந்தாங்க. அப்ப முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், பேர மத்திய அமைச்சர், இன்னொரு பேரம் பேர மத்திய அமைச்சர், மகள் மேல்சபை உறுப்பினர், மகளின் மனம் கவர்ந்த ராசா மத்திய அமைச்சர். ஏய்யா, ஒரு குடும்பமே எல்லா பதவியிலும் இருக்காங்களே, எங்க உண்டா? புரட்சி தலைவருக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறகு சாதாரண ஒரு விவசாயி இன்று நாடாள முடியும் என்று நிரூபித்திருக்கக்கூடிய இயக்கம் அண்ணா திமுக. மறந்துடாதீங்க. அதனாலதான் சொல்றேன், திமுக ஆட்சிக்கு வந்தா அராஜகம் இருக்குமா, கட்ட பஞ்சாயத்து வரும், ரவுடிசம் வரும். இதையெல்லாம் மனசுல வச்சு நீங்க ஓட்டு போடுங்க. முதலமைச்சர் சொன்னா செஞ்சிருவாரு. நாங்க கூட போய் சொல்லுவோம், திமுக காரன் அதை இதையும் சொல்றான், என்ன நீங்களும் சொல்லலாமே நம்மளும் அப்படின்னு. என்ன தெரியுமா சொல்லுவாரு? எப்பா கம்முனுப்பா, சொன்னா செய்யணும்ப்பா. அவன் போயிருவான், சொல்லாம சொல்லி சொல்லிட்டு நம்ம செய்யாம போனோம்னா தப்பா போயிரும் பாரு. கருணாநிதி ரெண்டு ஏக்கர் கொடுக்குறோம்னு சொன்னார் போன எலெக்ஷன் அப்ப வாக்குறுதி என்னாச்சு? அதோட முடிஞ்சு போச்சு அதெல்லாம். அதனால மறந்துடாதீங்கம்மா, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. நான் இருக்கிற உங்களோட.